எனக்கு பிரியமானவர்களே, சில நேரத்தில் தேவன் நமக்கு நியமித்த ஓட்டத்தை விட்டு அல்லது என்ன தரிசனத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்தாரோ, என்ன வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நமக்கு முன்பதாக வைத்திருக்கிறாரோ அதை விட்டு நீங்க ஒருவேளை சோர்வு நிமித்தம், பின்மாற்றத்தின் நிமித்தம், உங்களுடைய மாம்ச கிரியையின் அது உங்களை மேற்கொள்ளுகிறது நிமித்தம் ஒருவேளை நீங்க வழி விலகி போயிருக்கலாம். நீங்க வழி விலகி போனாலும் உங்களை மீண்டுமாக பிடித்து நேர் வழியில உங்களை நடக்க பண்ணி அந்த காரியத்தை அவர் நிறைவேற்றி முடிப்பார். ஹல்லேலூயா. அது உங்களுடைய கண்கள் காண போகிறது. சொல்லுங்க, எனக்கு வாக்கு பண்ணினதை என்னுடைய கண்கள் காணும். என்னுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினதை என் கண்கள் காணும். என்னில் நற்கிரியை ஆரம்பித்தவர் அதை செய்து முடிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.